டென்ஷன் படுத்தினாமா.
போங்க போங்க படுத்து கிடந்ததுல என்ன பண்ண முடியும்?
உன்னை யாரும் படுக்க சொன்னா?
நீங்க பன்னி குட்டி மாதிரி இந்த மாதிரி படுத்து கிடக்கீங்க, தள்ளி போங்க. ஓ, நீங்க தள்ளி போன போல ஜன்னல் இருக்கு.
ஜன்னல் சாத்துறியா? தெரியாது போ.
ஒண்ணு வேண்டாம்.
அப்ப லைவா ஹாட் போடுறது யாரு? அது ஒழுங்கா போட்டுட்டி. காலை வணக்கம் எல்லாருக்கும். ராம் ராமநவமி வாழ்த்துக்கள். தம்பி வாங்க. அக்கா தம்பி இன்னைக்கு லீவு தானே? சண்டே. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? முருகா முருகா. தம்பிமா சாப்பிட்டீங்களா? ஆமா, லீவா இன்னைக்கு? சூப்பர். பன்னெண்டு, ஓ பன்னெண்டு மணிக்கு லைவா? சூப்பர் சூப்பர் தம்பி. கண்டிப்பா நான் வரேன் வரேன். இன்னைக்கு ஃப்ரீ தானா? சாப்பிட்டேன் அக்கா இட்லி. நாங்களும் சா- இட்லி தாம்மா சாப்பிட்டோம். Same to you. சாப்பிட்டாச்சுமா? அண்ணனே ஒர்க் போயிட்டாங்க. அதனால காலையிலேயே டிஃபன்லாம் செஞ்சு சாப்பாடு கொடுத்து விட்டேன். வேண்டாம், வேற ஒரு அண்ணா அந்த சால் ஏதாவது எடுத்து போடு மேல. அக்கா சொல்லுங்க தம்பி, என்னாச்சு தம்பி? வாளுகிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நான் வந்து வாழ
போட்டோல சின்ன சின்ன அந்த இது தெரியுதுல்ல.
சின்ன சின்ன புள்ளி புள்ளியா இருக்கு.
தூங்கல பையனா கிட்ட தான் இருக்குது.
ஹாய் அண்ணா.
காணும்ப்பா தம்பி. நேத்து லைவ் போட்டேன், யாரும் வரல, க்ளோஸ் பண்ணிட்டேன் லைவ். இன்னைக்கு காணும் வருவாங்க. இப்ப தானே லைவ் போட்டேன், பார்த்தா வருவாங்க.
லைவ்ல இருக்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. sree நல்லா வருத்தப்பட்டானோ? என்ன சொன்னான்?
என்கிட்ட எதுவுமே சொல்லலை.
ஆ. அழுதுட்டு இருந்தானா?
அவன் தான் உடனே புட்டு புட்டு நான் அடிச்சிருவான். ரொம்ப லைட் ஹார்ட்.
என்னை மாதிரி.
A four sheet paper வாங்கிட்டு
ம்ம். என்கிட்ட ஒண்ணும் கேட்டுறக்கூடாது. பிச்சு புடுவேன் பிச்சு. ஆமா. ஓவர் வாய் பேசுறல்ல, எங்கேயும் போய் வாங்கு போ.
என்கிட்ட பத்து ரூபா ஆட்டையை போட்டிங்களா?
ம்.
அந்த பத்து ரூபா தாங்க.
எப்போ பத்து ரூபா நான் தாரேன்டி, தள்ளி நின்னு வாங்கிக்க.
ஆ
அத பத்து ரூபா ஓடி முடிச்சுக்க எதுனாலும்.
ஆ சரி சரி. பத்து ரூபா தரீங்கன்னா
பா பார்க்கு போனா அப்பாட்ட பைசா வாங்கி தான் நான் கூட்டு போறேன். அவ்வளோதான். நானா செலவு பண்ண மாட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ?
ஐநூறு ரூபா.
ஐநூறுவாயா?
ம். சத்யமூர்த்தி பிரதர் வாங்க, காலை வணக்கம். ஹாய் சிஸ்டர், குட் மார்னிங் பா. சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. தம்பி
ஃபோட்டோ மாற்றிட்டீங்களோ?
யார் இருக்கா?
ம் இங்கே வந்து ஸ்மால் கேபிட்டல் போட்டிருக்காங்க. ரெண்டு ஐடி வச்சுருக்கீங்களோ ஒரே மாதிரி?
தம்பி ரெண்டு ஐடி வச்சிருக்கீங்களா? சூப்பர் தம்பி. ஆனா இன்னைக்கு லைவ் ஃபேஸ் காட்டி போடணும், சரியா தம்பி? ஏமாத்த கூடாது.
ஆமாம், நான் பார்ப்பேன்.
சாப்பிட்டேன் சிஸ். Super super. ஐபிஎஸ்ஸா நீங்க? சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்ன்னு பேர் வச்சிருக்கீங்களா? ஐபிஎஸ் நீங்கன்னு கேக்குறேன். பவானிமா ஹாய் டியர், குட் மார்னிங் டா. Good morning, good morning. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு காலையில டிஃபன்? பசங்க எங்க? ஆமா அக்கா, சூ சூப்பர் சூப்பர். தம்பி ஃபேஸ் காட்டி தான் லைவ் போடணும் என்ன பன்னெண்டு மணிக்கு? லைவுக்கு ஓடோடி வர எங்களை ஏமாற்றக்கூடாது. பவானி செல்லக்குட்டி. Sister I will my personal encounter encounter சத்தியமூர்த்தியா நீங்க?
ம்ஹும்.
பார்க்க பார்க்கணும்ல தம்பி உங்களை. அப்புறம் எப்ப பார்க்கறது? லைவ் போட்டாதான் பார்க்க முடியும். பசங்க தானம்மா நீங்க, ஃபேஸ் காட்டி லைவ் போட்டா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு நிறைய லேடிஸ் ஃபேன் வருவாங்க, அவ்வளோதான்.
ம்
நோ பிரேக்ஃபாஸ்ட் டுடே, டைரக்டா லஞ்சு தானே. அப்படியாப்பா? Okay okay. தம்பி என்ன பண்றாங்க? இன்னைக்கு லீவு தானே? எங்க வீட்ல இட்லிமா, இட்லி சாம்பார் சட்னி. பசங்க தம்பி இங்க இந்த கடைக்கு போயிருக்கான். பாப்பா என்ன என்கிட்ட தான் இருக்கா. அண்ணா ஒர்க் போயிட்டாங்க மக்கள. சண்டேனாலும் அண்ணாக்கு ஒர்க் பிஸி. ஒர்க் இருந்தா ஒர்க் போயிருவாங்க பவானிமா, வீட்ல இருக்க மாட்டாங்க. வாரத்துல என்னைக்காவது ஒரு ரேரா ஒரு சண்டே இருப்பாங்க எங்க கூட. மற்றபடி ஃபுல்லும் ஒர்க்கு தான். இட்லிக்கு பொறந்த சட்னியை மட்டன் சிக்கன் அந்த மாதிரி எடுத்து சமைச்சு, மட்டன் எடுத்திருக்கேன், மத்தியானம் தான் சமையல் பண்ணுவேன். டைம் இல்லை எனக்கு காலையிலே வைக்கிறதுக்கு. அக்கா நாலு பேர் இருக்காங்களா? ஆன்லைன் இப்போ தம்பி வந்து சஞ்சய் தம்பி வந்து சைலண்ட் வாட்சிங் அப்பப்ப பண்றாங்க. பண்ணிட்டு கடைசியா வருவாங்க. யாரும் இல்லைன்னா அக்காளுக்கு கம்பெனி கொடுக்க வருவாங்க.
ஏன் அப்படி?
இல்ல. சஞ்சய் தம்பி லைவ்ல இருந்தீங்கன்னா வந்து பேசுங்க. ஃபோர் ஆன்லைன் காளி பிரியா ஸ்டெல்லா இருக்காங்க. ஸ்டெல்லு இருந்தா கமெண்ட் பண்ண தம்பி. அக்கா உனக்கே இது தெரியல, ரொம்ப டூ மச் இல்ல. லைவ் போறதுக்கு முன்னாடி டைம் இருக்கு உங்களுக்கு. இல்லம்மா, காலையில அண்ணா போறதுக்குள்ள நான் சமையல் முடிக்கணும்ப்பா. எனக்கு டைம் இருக்கு, அண்ணாக்கு வச்சு கொடுக்கணும்ல. அதனால நான் வந்து அந்த டைம்ல எது பண்ண முடிஞ்சோ அது பண்ணி கொடுத்துட்டேன். எட்டு மணிக்கு அவங்க வேலைக்கு போயாச்சு, அதனால கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் எடுத்து எங்களுக்கு சமைக்கணும்னா நாங்க டிஃபன் சாப்பிட்டாச்சுல்ல. அப்ப மத்தியானம் லஞ்சுக்கே நான் என்ன சொல்றது, சுட சுட பண்ணி சாப்பிட்றலாம்னு மட்டும்தான். அண்ணா வீட்ல இருந்தா கண்டிப்பா மட்டன் சிக்கன் வச்சுதான் இட்லி சாப்பிடுவோம் நாங்க.
எங்களுக்கு பிடிக்காது சாம்பார், சட்னி இந்த சண்டே சாப்பிடுறது பிடிக்கவே பிடிக்காது. அது யார்ட்ட போய் கேட்டீங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு வ- சீக்கிரம் வேலைக்கு போகணும்னால தான் இந்த மாதிரி சாப்பிட வேண்டியதாயிடுச்சு தம்பி. நீங்க வேற ஏன் தம்பி? இல்லன்னா நம்ம இப்படி சாப்பிடுவோமா சண்டே? சொல்லுங்க, சொல்லுங்க. ஃபோன் பண்றாங்களாமா.
வந்துருவாங்களா?
ம்.
எல்லாம் மாத்திருவாங்களா? ஸ்க்ரீன் எல்லாம் உள்ள.
ம். அக்கா தம்பிக்கு கொஞ்சமா மட்டும் ஆக்கி கொரியர்ல டக்குன்னு அனுப்பி விடுங்க. கண்டிப்பா தம்பி. உங்களுக்கு இல்லாமலா? காலையிலேயே ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் எனக்கு செலவழுத்தி வச்சிருக்கீங்க.
ஹஹா.
ம்.
இப்போ கொடுக்கலல்ல, நாளைக்கு தானே.
ம். வேலூர் போலீஸ் ஸ்டேஷன் ஓகேவா அக்கா? எதுக்கு இந்த இட்லி
என்கவுண்டர்ல போடுறதுக்கா?
இட்லியும் மட்டன் கொடுத்து விடுறதுக்கா?
கூட்டு போங்க எங்க அம்மாவை.
ஏன்டி நான் இருக்க உனக்கு சிறையா இருக்கும். கூட்டிட்டு போங்க எங்க அம்மா டார்ச்சர் பண்றாங்களோ? சொல்லு, மனசுல உள்ளது வந்துட்டுல.
எம்மாச்சி.
எம்மாச்சு டார்ச்சரோ?
ம். மத்த நேரம் நல்லா நல்ல பிள்ளை தான்.
ம். எப்பாவது அப்படியா?
கெட்ட பிள்ளையா எதுவுமே.
அந்த டைம்ல மட்டும் பிடிச்சி போலீ இந்த ஸ்டேஷன்ல போட்டுறானா அம்மாவ? அழகென்ற சொல்லுக்கு முருகா. நானும் இந்த வாரத்துல தந்துருவாங்கன்னு பார்த்தா நாளைக்கே சொல்லுவாங்க. அம்மா யாரும்மா ஏசுவேன்னா?
மணி கிண்டுனேன்ல, அதனால தும்மல் வருதோ?
அம்மா. ம். துணியை துவைக்கணும் எனக்கு.
நேத்து ஃப்ரீ.
இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தானே துவைப்பேன். காலேஜ் எல்லாம் போனா டெய்லி துவைச்சு போட்டுருந்தா அப்படி கூட்டி வைக்காத.
ஆமா. அங்க எப்படிமா கூட்டி வைக்க முடியும்?
அன்னன்னைக்குள்ள அன்னன்னைக்குள்ள ட்ரெஸ் அன்னன்னைக்கு நீ குளிக்கச்சுல துவைச்சிட்டுன்னு வையேன், உனக்கு வந்து கஷ்டமா இருக்காது.
வேல இருக்காது.
ஆ, அதான் அந்த பிள்ளைங்க எப்படி சேர்த்து வைக்கி அப்படி யோசிக்காத.
ஆ. நான் அப்படிலாம் செய்யவே மாட்டேன்.
குளிக்க நேரம் உன் ட்ரெஸ்ஸை எடுத்துக்க.
இல்ல, நீங்க என்ன நினைச்சிட்டீங்க?
சொல்லி தரேன்ப்பா.
அங்க அப்படிலாம் இருக்க முடியாம வீடா அது.
குளிக்க டைம்ல ஒரு செகண்ட் ஆகுமா அதை துவைக்கிறதுக்கு போட்டிருக்கத?
ம்.
ம். பண்ணிட்டேன்னா உனக்கு வாரம்
இப்படிலாம் சொல்லாதீங்க. எனக்கு ஏதோ அங்க போய் இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
வாரந்தோறும் உனக்கு என்ன சொல்றது, ரெஸ்ட் எடுக்க டைம் கிடைக்கும், படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும்.
கடவுளே.
ஏன் கடவுளே!
மதுரையில கிடைச்சிருன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருக்கேன். மதுரைனா ரொம்ப சூப்பர். உன்னை பார்க்குற சாக்கில் நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் போயிட்டு வருவேன்.
ஓஹோ!
அப்பாவும் நானும் ஆரப்பாளையம் தானே போனோம்.
ஆரப்பாளையம்னா?
மதுரை ஆரப்பாளையம்.
ஆ போனீங்களா? ஓஹோ! சரி சரி.
<laughs>
இடம் பார்த்துருக்குது பேரு. ஆரப்பாளையம். ம். நல்ல பிளானிங் தான். ஆனா என்ன, சில ஈக்கள் வந்து தடுத்து விட்டுருச்சு.
அதான்.
அங்கேயே ஜம்முன்னு இருந்துருக்கலாம். என்ன இந்த ஊருக்குலாம் வந்திருக்க வேண்டாம்.
ம். அப்படியே செட்டில் ஆயிருக்கலாம். ஆனா என்ன சொல்றது?
அங்க ஒரு வீடு வச்சாவது ஒரு செட் பண்ணிருக்கலாம்.
மதுரைன்னு சொல்றாங்கப்பா, ஒரு பாட்டி வீட்டுல தங்கணும்னு வையேன்.
ம்.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில இங்கே நாகர்கோயில்ல வந்து இருந்தோமா. அப்பா அப்பா சொன்னாங்க, நான் அங்கே ட்ரெஸ் எல்லாம் இருந்து எடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனாங்கப்பா.
ம். ம்.
ஒரு பாட்டி தான்ப்பா அட்வான்ஸே தராம ஏமாத்திட்டு.
ம்.
அது ஒரு விஷயமா மதுரையில என்னடா இப்படி இருக்காங்க மதுரைக்காரங்க இந்த மாதிரி ஃபீல் ஆயிட்டு எனக்கு.
ம்.
அடுத்து பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க ஐநூறுரூவா கடன் வாங்கினாங்கப்பா என்கிட்ட.
ம்.
அடுத்து ஒரு வாரம் கழிச்சு நான் போறேன், ஐநூறுரூவா தாங்கக்கான்னு. நான் உன்கிட்ட தந்துட்டோம்லப்பான்னு சொல்லிட்டு அங்க வச்சடி. செம கோவம் வந்து திட்டி விட்டுட்டு வந்துட்டேன் நான். இந்த மாதிரி உங்களுக்கு ஏமாத்த எதுக்கு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டு வந்துட்டேன் நான். அது ரெண்டாவது அனுபவம். என்னப்பா இப்படி இருக்காங்கன்னு அப்பா சொல்றாங்க, மதுரைன்னா சூப்பர் இது மக்கள்லாம் அப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா இது என்ன எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு.
இல்ல ஒரு சிலர் அப்படி இருப்பாங்களா? ஃபர்ஸ்ட் அனுபவம்லாம் அப்படிதான் இருக்கும். லைவ்ல யாராவது மதுரைக்காரங்களா இருந்தா கோவப்பட்டுற போறாங்க.
அக்கா உனக்கு கண்டிப்பா வேலூர் ஜெயிலு காத்து கிடக்கு, ஓகேவா? ஓகே தம்பிம்மா, நிறைய பேரை போட்டு தள்ளணும்னு ஆசையா இருக்கு. வேலூர் ஜெயில நமக்கு ஒரு இடம் ஒதுக்குங்க.
யாரம்மா போட போறீங்க?
இருபது நாள் ஊருக்கு வந்துடும் அக்கா. வாழு வீட்டுல எல்லா வேலையும் பார்க்கட்டும். எங்கம்மா வேலை பார்க்குறா தம்பி? காலையில வீடு தூருமான்னு சொன்னா அதுக்கு ஒரு ஒரு மணிக்கு சொல்லணும் தம்பி. பாத்திரம் கழுவுன்னு சொல்றேன், சாயந்தரம் கழுவுறேங்களா.
இந்த வாழை வச்சுக்கிட்டு எதிர்த்து மட்டும் பேசுறா.
ஆனா நீங்க வீட்ல இல் இல்லன்னு வைங்களேன், நான் வந்து பொறுப்பான பிள்ளையாயிருவேன்.
எதிர்த்து மட்டும் பேசுறா தம்பி. ஓவரா. காலையில எதிர்த்து பேசி ஒரு செல்லை உடைக்க வச்சுட்டா தம்பி. எனக்கு இப்ப ரெண்டாயிரம் ரூபா நஷ்டம். எப்படி வருது பார்த்தீங்களா செலவு இந்த ப பிள்ளைங்களால.
நாங்க அதுக்கு தானே இருக்கோம்.
அக்கா எனக்கு ஐநூறு வேணும் அக்கா. கண்டிப்பா தம்பி தந்துடலாம் தம்பி. அப்பா ஃபோன் அடிக்காங்க.
ஆ, அந்த ஃபோனுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
பிரபா ஹாய் அக்கா. சொல்லு.
டைப்பட்டு அடிச்சிருப்பாரா இருக்கும். இந்த மாமா அடிச்சிருப்பாங்களா இருக்கும்.
அப்பா செல்லு என்னாச்சு?
அப்பா செல்லு என்னாச்சு? ஏம்மா, அப்பா செல் ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாமா த தப்பா அடிச்சிருப்பாங்களா இருக்கும்.
பிரபா ஹாய் அக்கா. ஹாய் சிவா ப்ரோ அப்படிங்கிறாங்க. பிரபா என்ன சமையல் காலையில? என்ன லஞ்ச்? பாப்பா என்ன பண்றா பிரபா? ஹாய் பிரபாக்கா அப்படிங்கிறாங்க சிவா தம்பி. சாப்பிட்டீங்களா சிவா ப்ரோ அப்படின்னு கேக்குறாங்க பிரபா. நீ சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா, இட்லி சாப்பிட்டேன்டா.
ம், மரியாதை.
ஸ்டெல்லுமா ஹாய் அக்கா. ஹாய்டா தங்கம், வாங்க வாங்க. நேற்று நைட்டு ஏன்பா லைவ் வரல அக்கா? போட்டேன், யாருமே காணோம், அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டேன். அக்கா என்ன சமையல்? இட்லி தான்டா. சாப்பிட்டேன் அக்கா, நீங்க அப்படிங்கிறாங்க. ஹாய் ஸ்டெல்லா அப்படிங்கிறாங்க பிரபா. ஸ்டெல்லுமா காலை டிஃபன் என்ன? பிரபா குட்டி ஹாய், சாப்பிட்டியாமா? ஹார்ட் என்ன பிரபா? பாப்பா குட்டி உனக்குப்பா. நான் என்னடா பிரபாக்கு இவ்வளோ ஹார்ட் கொடுக்குறாங்கன்னு ஷாக் ஆயிட்டேன்.
உங்களுக்கு கண்ணே தெரியல. இது என்னது சொல்லுங்க?
அதுக்கெல்லாம் படிச்சாச்சு, இது இதுக்கு தானே முடிக்கணும். யார்ப்பா இது?